அதிகாரி வேடங்களை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு சிவகார்த்திகேயன் தவிக்கும் போது எந்த பக்கம் போகிறாரு? சிவகார்த்திகேயனுக்கு போலீஸ்காரங்க ஆதரவு கொடுக்குறாங்களா? பிஜுமேனன் குரூப் ஆதரவு கொடுக்குதா? இல்லை வித்யுத் ஜமால் கொல்ல போகிறாங்களா? ருக்மணி வசந்தும் ரொம்ப அந்யோன்யமாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. At the same time Rukmani வசந்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தோணும் காதல் காட்சியில். ஆனால் நம்ம சிவகார்த்திகேயன் சமூக விழிப்புணர்வு இருக்குது. துப்பாக்கியை கண்டு ஏன் பயப்படணும்? ஆனால் இந்த அபாயத்தை படத்தில் சொல்லியிருக்காங்க. வந்து சும்மா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. நம்முடைய கண்களை திறக்க வேண்டும், சமூக விஷயங்களை சொல்லணும், தேசிய முற்போக்கு கருத்துக்களை சொல்லணும். அந்த விஷயத்தில் ஒரு அமரன் மாதிரியே இந்த படமும். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இப்போது நான் பார்க்க போவது சிவகார்த்திகேயன் நடிக்கும் மதராசி படத்தினுடைய திரை விமர்சனம். மதராசின்னு ஏன் பேரை வச்சுருக்காங்கன்னா, இந்த படத்தில் மெயின் பாயிண்ட்டே அதான். அதாவது நம்ம வந்து வெள்ளைக்காரனும் நம்மளை மதராசின்னு சொன்னான். அதே போல் மற்றவர்கள், குறிப்பாக வடக்கிருந்து வர்ற வட இந்தியர்கள் எல்லாருமே வடக்கன்ஸ், நம்மளை பார்த்து மதராசின்னு சொல்லுவோம். அதுதான் கதை அமைப்பு. எப்படி வந்து விஜய் துப்பாக்கி படத்தில் நம்ம ஆள்கிட்ட கொடுத்துட்டு போனாரோ, துப்பாக்கியை பற்றிய படம் தான் இந்த படத்தில் Sivakarthikeyan, Rukmani Vasanth, Vidyut Jammwal, Vikrant, dancing Rose மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். சுதீப் எல்மோன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். அனிருத் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் AR Murugadoss. இந்த கதையை ஷாருக் கானிடம் சொல்லி ஷாருக் கான் ஓகே செய்யலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் டைம் எடுக்குன்னு சொன்னார். அந்த நேரத்தில் சிவகார்த்திகேயன் AR முருகதாஸுக்கு கிட்ட நம்ம ஒரு படம் பண்ணோன்னு சொன்ன உடனே அந்த கதையை சிவகார்த்திகேயனுக்கு தகுந்தபடி குடும்ப சூழலில் சிறுவர்களுக்கும் பிடிக்கிற மாதிரி மாற்றியிருக்கிறேன் என்று சொன்னார் AR Murugadoss. ஒரு ஜாலியான மனுஷன், ஆனால் வித்தியாசமான மனுஷன். ஆனால் மனநோயாளியா அப்படின்னு கேட்காதீங்க, மனநோயாளி இல்லை. மனநோயாளி மாதிரி வேற மாதிரி தோற்றமளிக்கிற ஒரு வித்தியாசமான பாத்திரம் சிவகார்த்திகேயனுக்கு. அது படம் பார்த்தா தெரியும். இன்டர்வல் வரைக்கும் ஒரு ஜாலியாக படம் போகுது. எப்போவுமே கதை வந்து இன்டர்வலுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். அப்படி ஜாலியாக இருக்கிற இளைஞர் சிவகார்த்திகேயன். அவர் வந்து ருக்மணி வசந்தை காதலிக்கிறார். ருக்மணி வசந்துடைய குடும்பம் ஒரு வில்லன்களையும் மாட்டிக்கிறது. ஆர்பரில், சென்னை ஆர்பரில் கடத்தல் நடக்குது. கடத்தல்னா முக்கியமானது வெப்பன்ஸ், துப்பாக்கிகள், வெடிகுண்டு, இந்த மாதிரியான ஐட்டங்கள் கடத்தப்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் யாருன்னா வித்யுத் ஜமாலும் டான்சிங் ரோஸும் தான்.
டான்சிங் ரோஸ்னால் உங்களுக்கு தெரியும், அவர் இந்த படத்தில் ஒரு வில்லனை நடிச்சிருக்கிறாரு. வித்யுத் ஜமாலுக்கும் அவருக்கும் நல்லா பொருந்தது. இந்த பக்கம் பிஜு மேனனும் விக்ராந்தும் என்ஐஏ அதிகாரிகள், தேசிய பாதுகாப்பு படை அதிகாரிகள். இவங்க ரெண்டு பேருக்குள்ளே மோதல் நடக்குது. அதாவது கடத்தல்காரர்களுக்கும் பிஜு மேனன் விக்ராந்த் கோஷ்டிக்கும் மோதல் நடக்குது. இந்த மோதல் நடக்குறதுல லாவகமாக மாட்டிக்கொள்கிறார் ருக்மணி வசந்த் அவங்க குடும்பம். நம்ம கதாநாயகன் உள்ளே வர்றாரு, காப்பாற்றுறாரு. இதுக்கு மேலே வேறு கதையெல்லாம் சொன்னோம்னா, யோ லூசையா நீ கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்க, நாங்கள் படம் பார்க்க வேண்டாமா என்று நிறைய ரசிகர்கள் என்னை வற்புறுத்துவதால் மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கேன். இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு டைப்பாக நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த டைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக நடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன். இப்போல்லாம் வர்ற படங்களில் ஒவ்வொரு படங்களிலும் தன்னை மாறுபடுத்தி, மாறுபட்ட தோற்றத்துக்குள் தன்னை பூத்தி நம்மளை சந்தோஷப்படுத்துறாரு. ஒரே ஸ்டீரியோ ரோலில் நடிக்கிறது இல்லை சிவகார்த்திகேயன். அதான் முக்கியமான விஷயம். இது ஏஆர் முருகதாஸ் அவர் ஒரு நல்ல மோல்டு பண்ணியிருக்காரு. யார்? நம்ம சிவகார்த்திகேயனா? அட்டேங்க அப்பா பின்னிட்டாரையா, அவர்கிட்ட இப்படிலாம் ஒரு பொட்டன்ஷியாலிட்டி ஆக்டிங் கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்ற கேள்வி கேட்கிற அளவுக்கு சும்மா அசத்தல் பண்ணியிருக்கார் சிவகார்த்திகேயன். அதாவது தமிழ் நடிகர்கள் அவரை பின்பற்ற வேண்டும்னு எப்படி சிவாஜி கணேசன் ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டைல், ஒவ்வொரு பாத்திரங்கள். இப்போ ஒரு ஹீரோ, புது ஹீரோ வந்து படம் நடிக்கிறாருன்னா அந்த கேரக்டர் நிச்சயம் ஏதாவது ஒரு படத்தில் சிவாஜி கணேசன் பண்ணியிருப்பார். அதை பார்த்து பண்ண வேண்டும் என்ற நினைப்பு வரும். ஏன்னா நடிப்பு பல்கலையும் சிவாஜி கணேசன். ஆனால் இதில் சிவாஜி கணேசன் இருந்து வித்தியாசப்பட்டு தனக்கு என்ன வருமோ, தனக்கு என்ன அந்த திறமை இருக்கிறதோ அதிலிருந்து அந்த பாத்திரத்தை எடுத்து பண்ணியிருக்கார் சிவகார்த்திகேயன். அட்டகாசம். அதேமாதிரி ருக்மிணி வசந்த் அழகாக இருக்கார். அதாவது கன்னட நாயகி, கன்னடத்திலிருந்து வருகிற இன்னொரு சரோஜாதேவி வேணாலும் சொல்லலாம். ஆனால் இந்த பொண்ணு ருக்மிணி வசந்த் ரொம்ப அழகாக இருக்குது. ஆரம்பத்தில் இந்த படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ரெண்டு பெரிய நடிகைகள்கிட்ட போய் கால் ஷீட் கட்டுக்காங்க. அந்த கால் ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே நம்மளால் ஏஆர் முருகதாஸ் ருக்மணி வசந்த் நடித்த கன்னட படம் ஒன்றை பார்த்துருக்காரு. கூட்டுவாயா அந்த ருக்மணி வசந்த், அதான் ஹீரோயின் சொல்லி கதை சொல்லியிருக்காரு. கதை சொன்ன உடனே ருக்மணி வசந்த், சார் இந்த படத்தில் நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் சார், எனக்கு தமிழில் ஒரு பெரிய என்ட்ரியாக இருக்குன்னு சொல்லி நடிச்சிருக்காரு. அதை நிரூபிச்சிருக்காரு. அது யார் யா இது மொக்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் யார் இந்த ருக்மணி வசந்த் என்று கேட்க வைத்திருக்கிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ருக்மணி வசந்த் தமிழ்நாட்டில் தமிழ் படத்தில் ஒரு பெரிய கலக்கு ஒரு ரவுண்டு வருவார். அதே போல் விக்ராந்த் பல படங்களில் கதாநாயகன் நடித்தவர். பிஜு மேனனும் விக்ராந்தும் அந்த தேசிய பாதுகாப்பு படை அதிகாரிகள், அதுக்கு ஏற்ற உடம்பு, ரெண்டு பேரும் இப்போ அந்த எண்ணிய அதிகாரிகளாகவே மாறிவிட்டார்கள். வித்யுத் ஜமால் ஏற்கனவே துப்பாக்கியில் வில்லன் அடித்தவர்.
இந்த பாத்திரத்துக்கு அவர் தான் பொருந்துவாருன்னு வித்யுத் ஜமாலை மறுபடியும் நடிக்க வச்சிருக்காரு ஏஆர் முருகதாஸ். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, வித்யுத் ஜமால் இப்போது இந்தியில் பல படங்களில் கதை நடிச்சிக்கிட்டு இருக்காரு. தமிழில் ஒரு நல்ல அறிமுகம் வேணும், துப்பாக்கியை தொடர்ந்து ஒரு நல்ல ரசிகர் கூட்டம் நமக்கு வேணும், அப்போ தான் நாம் நடித்த இந்தி படம் இங்கே ஓடுங்கிறதுக்காக கதாநாயகனாக இருந்தா என்ன வில்லனாக இருந்தா என்னன்னு சொல்லி வித்யுத் ஜமால் நடித்திருக்கிறார். இதில் வந்து கூட விக்ராந்தும் இங்கே பல படங்களில் வில்லன் நடித்தவர். சரி, ஒரு ஓடுகிற படத்தில் நம்ம முன்னிலைப்படுத்துகிற வேடத்தை நடிக்கணும்னு நடிச்சிருக்காரு. இதில் வில்லன்கள் இருக்காங்களா, கடத்தல் வில்லன்கள். வித்யுத் ஜமாலும் டான்சிங் ரோஸும் அந்த கடத்தல்கார கும்பலில் வராரு. நல்லா ரெண்டு பேருமே வந்து கொடூரமாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் நம்ம பிஜு மேனனும் அந்த வில்லன் மாதிரியே அந்த போலீஸ் அதிகாரி வேடங்களை கொண்டு போயிருக்காங்க. ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இந்த ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு சிவகார்த்திகேயன் தவிக்கும் போது எந்த பக்கம் போகிறாரு, சிவகார்த்திகேயனுக்கு போலீஸ்காரங்க ஆதரவு கொடுக்குறாங்களா, பிஜு மேனன் குரூப் ஆதரவு கொடுக்குதா, இல்லை வித்யுத் ஜமால் கொல்ல போகிறாங்களாங்கிறது ரொம்ப பரபரப்பாக பண்ணியிருக்காரு ஏஆர் முருகதாஸ். இந்த ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தினுடைய சாராம்சம் எதிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா, கேப்டன் விஜயகாந்த் நடித்த ராணா படம் கடைசியில் கிளைமாக்ஸில் ஜனங்களோட ஜனங்களாக பேசுவார். அப்போது அந்த கதை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் பேசுவார் கேப்டன் விஜயகாந்த். அதே மாதிரி இந்த படத்துலையும் வித்யுத் ஜமாலும் சிவகார்த்திகேயனும் பேசுகிற வசனங்கள் இருக்கிற நெருப்பு பொறி பறக்கும். கிளைமாக்ஸ் அவ்வளோ அற்புதமாக படமாக்கியிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இலங்கையில் இங்கே துறைமுகத்தில் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு இலங்கை துறைமுகத்தில் 2 கோடி ரூபா செலவு பண்ணி சண்டை காட்சிகளை படமாக்கிட்டு இங்கே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்காங்க சென்னை துறைமுகத்தோட சேர்ந்து. ஆனால் நடக்கிறது சென்னை துறைமுகம், படப்பிடிப்பு இப்படி நடந்தது இலங்கை துறைமுகம். சண்டை காட்சிகள், அதாவது இது வரைக்கும் சிவகார்த்திகேயன் படங்களில் 2 ஃபைட்டில் 3 ஃபைட்டு வரும். இனிமேல் ஆக்ஷன் ஹீரோவாக சிவகார்த்திகேயன் ஈஸியாக நடிக்கலாம், அவர் அதுக்கு பொருத்தமானவர் என்பதை நிரூபித்திருக்கிறார் சிவகார்த்திகேயன். அதை அழகாக படமாக்கியிருக்கார் ஏஆர் முருகதாஸ். பொதுவாகவே சிவகார்த்திகேயன் படங்கள் நிறைய சிறுவர்களை அட்டாச் பண்ணி இருக்கும். இந்த படத்தில் கொஞ்சம் சிறுவர்களை அட்டாச் பண்ண மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் சண்டை காட்சிகள் அதிகமாக இருக்கிறது காரணமாக கொஞ்சம் பசங்க பயப்படுவாங்க. முக்கியமான விஷயம், படம் 2.75 மணி நேரம் ஓடுது. இந்த ஆக்ஷன் படங்கள் எல்லாம் இப்போ சமீபத்தில் பார்த்த படங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு 10 நிமிஷம் குறைக்கலாம். கூலி படத்துலேயே 10 நிமிஷம் குறைச்சிட்டாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் 10 நிமிஷம் குறைக்கலாம். நிச்சயமாக படம் வெளியாகி ஒரு வாரத்தில் அந்த 10 நிமிஷம் படத்தை எடிட் பண்ணிடுவாங்கன்னு நம்பலாம். கொஞ்சம் நீளம் அதிகம்தான், அதை எந்த விஷயத்துலையும் சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தினர் அனைவரும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய பொழுதுபோக்கு மசாலா ஆக்ஷன் படமாக இருக்கும் மதராசி. பொதுவாகவே ஏஆர் முருகதாஸ் படத்தில் எவ்வளவு சமூக விழிப்புணர்வு விஷயங்கள் இருக்கோ அந்த அளவு காதலும் இருக்கும். ஏன்னா இளைஞர்களை இருப்பது காதல் காட்சிகள் தான். காதல் காட்சிகள் இல்லைன்னா இளைஞர்கள் வரமாட்டாங்க. அந்த அடிப்படையில் சிவகார்த்திகேயனும் ருக்மணி வசந்தும் ரொம்ப அந்யோன்யமாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு. At the same time Rukmani வசந்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தரும் காதல் காட்சிகளில். ஆனால் நம்ம சிவகார்த்திகேயன் சீரியஸாக இருப்பார். அது அவருக்கும் வித்தியாசமாக தெரியுது, நமக்கும் வித்தியாசமாக தெரியுது. இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் சுதீப் எல்மோன். அது போர்க்கள காட்சிகளானாலும் சரி, துறைமுக காட்சிகளானாலும் சரி, ஜாலியாக ஒரு உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வேறு மாதிரி செய்கிற சிவகார்த்திகேயன் காட்சிகளானாலும் சரி, மிக அருமையாக ஒளிப்பதிவு செய்திருக்கிறார் கேமராமேன். அவருக்கு நமது பாராட்டு. முக்கியமான விஷயம், இந்த படத்தில் மற்ற படங்களில் மாதிரி காப்பி இல்லாமல் அனிருத்து ஒரிஜினலாக உழைச்சிருக்காரு. 3 பாடல்கள் பிரமாதமாக இருக்குது. அதில் பின்னணி இசை வேறு லெவலில் போட்டிருக்காரு. ஆனால் அவர் ஓப்பனாக சொல்கிறார், ஆமாய்யா நான் ஏஐயை பயன்படுத்துகிறேன், ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறேன்னு சொல்கிறாரு. ஆனால் எங்கிருந்தோ நல்ல விஷயங்கள் எங்கிருந்தாலும் என்ன, அதை கொண்டு வந்து இங்கே கொடுத்துருக்காரு அனிருத். பாடலும் நன்றாக இருக்குது, பின்னணி இசையும் நன்றாக இருக்குது. ஏஆர் முருகதாஸ் அவருக்கு இந்த படம் கட்டாயமாக ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கார். ஏன்னா அவர் இயக்கிய ஹிந்தி படமும் சரியாக போகல, தமிழ் படங்களும் சரியாக போகல. அந்த அடிப்படையில் கொஞ்சம் வீறு கொண்டு எழுந்திருக்கிறார். தன்னுடைய தோல்வியிலிருந்து மீள்வதற்கு ஒரு புதிய எழுச்சியோடு வந்திருக்கிறார் ஏஆர் முருகதாஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து அரசியல் சம்மந்தப்பட்ட படம். அது வந்து எப்படி ராணாவில் பண்ணாரோ அதே மாதிரி இதுலேயும் சமூக விழிப்புணர்வு இருக்குது. துப்பாக்கியை கண்டு ஏன் பயப்படணும்? ஆனால் இந்த அபாயத்தை படத்தில் சொல்லியிருக்காங்க. நாசூக்காக சொல்லியிருக்கார் முருகதாஸ். டேய் உஷாராக இருந்துங்கப்பா, படம் வந்து சும்மா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடாது, நம்முடைய கண்களை திறக்க வேண்டும், சமூக விஷயங்களை சொல்லணும், தேசிய முற்போக்கு கருத்துக்களை சொல்லணும். அந்த விஷயத்தில் ஒரு அமரன் மாதிரியே இந்த படமும் தேசிய முற்போக்கு கொள்கை கொண்ட ஒரு சமூக விழிப்புணர்வு படம் மதராசி. குடும்பத்தோடு பார்க்கலாம், சந்தோஷமாக பார்க்கலாம். இப்போது நான் சொன்னது என்னோட பார்வை, என்னோட விமர்சனம். எனக்கு படம் முழுமையாக பிடிச்சிருக்கு. ஆனால் உங்களுக்கு உங்கள் கருத்தை நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுதான் எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.